Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் வந்து எதிர்த்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட உங்கள் பையன் எதுக்கு என் பொண்ணை தேடி காலேஜ் வரைக்கும் போகணும் அப்படின்னு கேட்கறதுக்காக போகிறாங்க. ஆனால் வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ராஜியோட அம்மா வடிவு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க பாண்டியன் கூட. கோமதி எதுவும் பிரச்சனை பண்ணிடுவாரோ, தேவையில்லாமல் சண்டை வருமோ, ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பெருசாக கத்திக்காமல் சைலண்டாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம கோமதிக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. பேசி முடிச்சுட்டு வராரு. வந்ததுக்கப்புறம் என்னாச்சுங்க அப்படின்ட்டு, வா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் கதவை சாத்திக்கிட்டு சொல்கிறாரு. அந்த பிள்ளை சுகன்யா சொன்னதில் நிறைய தப்பு இருக்குது, எனக்கு தெரிஞ்சு மீனா மேலே எந்த தப்பும் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றாங்க. எதை வச்சு சொல்கிறீங்க? ஆமாம் அங்கே போனீங்களே, அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றாங்க. உங்கள் அண்ணங்க கிட்ட கேட்கலான்னு தான் போனேன், ஆனால் அவங்க யாரும் இல்லையா, அவங்களுக்கே தெரியாமல் தான் குமார் இந்த மாதிரி நம்ம அரசிக்கிட்ட பழகிட்டு இருந்திருக்கான், பேசிகிட்டு இருந்திருக்கான், அவங்களுக்கே இது ஷாக்கிங்காக தான் இருந்திருக்கு அப்படின்னு. பெரிய அண்ணனை வேணா சொல்லுங்கள், ஆனால் சின்ன அண்ணனை சொல்லாதீங்க, அவங்கெல்லாம் வந்து மோசமானவங்க, நம்ம குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காகவே அரசியை இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, இத்தனை வருஷம் இல்லாத காதல் என்ன இப்போ திடீர்னு வந்திருக்கும் அவனுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை விடுடி, நான் அதை சொல்ல வரல. இப்போது குமார் வந்து காலேஜ் வரைக்கும் அரசியை ஃபாலோ பண்ணி போய் பேசினான்னு சொல்கிறல்ல, அதுக்கு நான் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு இந்த பிள்ளை சுகன்யா சொல்லுச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த பிள்ளை தான் வர சொல்லியிருக்கணும், மீனா மேலெல்லாம் எந்த தப்பும் இருக்க வாய்ப்பு இல்லை, மீனா அந்த மாதிரி பேசுகிற பிள்ளையும் கிடையாது அப்படின்றாங்க. அதுதாங்க நானும் சொல்கிறேன், நம்ம இதை வெளியே யார் முன்னாடியும் காமிச்சிக்க வேண்டாம், பேசிக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம செந்திலும் மீனாவும் ஒன்றா வராங்க. ஏன்னா இந்த விஷயத்தை எப்படி பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி டிஸ்கஸ் பண்ணிட்டு வராங்க. மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் பேச வேண்டாப்பா, அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க அப்படின்றாங்க. மாமா நான் அரசி விஷயமா பேசணும் அப்படின்றாங்க. அரசிக்கும் பயமா இருக்கு, அதே நேரத்தில் நம்ம சுகன்யாவும் ஐயோ என்ன அவ சொல்றதை நம்பிடுவாங்களோ அப்படின்லாம் சொல்லிட்டு, இங்கே பாருங்கப்பா என் பொண்ணை பார்த்துக்க எனக்கு தெரியும், தேவையில்லாமல் யாரும் சின்ன பசங்க இதில் நுழைஞ்சு பெரிய பிரச்சனையை உருவாக்காதீங்க, நீங்கள் எதுக்கு காலேஜ் வரைக்கும் போகணும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அந்த பையன் என் பொண்ணுக்கிட்ட பேச வந்தாலும் அவள் பேச மாட்டேன்னு என் மேலே சத்தியம் பண்ணியிருக்கா, அவளை நான் நம்புகிறேன், அவள் கண்டிப்பாக பேச மாட்டா, நீங்கள் உங்கள் வேலையை கெடுத்துக்கிட்டு அப்படியெல்லாம் போக தேவையில்லை, அதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் காலேஜுக்கு அனுப்புறதுக்கே ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனாவையும் ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு நம்ம பாண்டியன். அதுக்குமே காரணம் இருக்குது, சுகன்யா அங்கே இருக்காங்க, அவங்க என்ன அடுத்து அவங்களோட மூமெண்ட் என்னன்னு பார்க்கறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அரிசி விஷயத்தில் நம்ம இதுக்கு மேலே ஏதாவது பேசணும் அப்படின்னா காலேஜுக்கு அனுப்புறதே கூட வேண்டான்னு சொல்லிடுவார் மாமா அப்படின்ட்டு மீனா, செந்தில்ன்ட்டு ராஜி, கதிர் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. நானே கூட்டிகிட்டு போய் விட்டுக்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்துருச்சு, கோமதி கிளம்புறாங்க.
இதுக்கு மேலேயும் என்னை நம்ப மாட்டீங்களா அப்படின்னு நம்ம சுகன்யா கேட்குறாங்க. இல்லைம்மா நீ தான் கூட்டிகிட்டு போய் விட போற அப்படின்றாங்க நம்ம கோமதி. பாண்டியனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது, என்ன சொல்கிற அப்படின்னு. கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சைகை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீ கூட்டிகிட்டு போமா, நீ கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வா, எனக்கு தெரியும், நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. என்னடி திருடன் கையில் சாவி கொடுத்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் கேட்குறாரு. அவங்க போகட்டும் இருங்க அப்படின்னு சொல்லி பாய் சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாங்க, பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒன்றுமே புரியல, நீ என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, திரும்பவும் இன்னைக்கு அவன் வருவானே, அந்த பொண்ணு சொல்லும்ல அப்படின்ட்டு. சொல்லும் சொல்லாதுன்றது நம்மளே யோசிச்சு முடிவெடுக்க வேண்டாம், கையும் களவுமா பிடிச்சி பேசணும்ல, கண்டிப்பாக இன்னைக்கும் குமார் அரசியை பார்க்கறதுக்காக காலேஜுக்கு போவான் அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. அப்படி தெரிஞ்சும் எதுக்கு நீ அவ கூட அமிச்ச அப்படின்றாங்க. காரணமாக தான், வாங்க நம்ம ரெண்டு பேரும் கூடவே போவோம் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற நீ, வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க இவங்க ரெண்டு பேரும். அங்கே போயிட்டு தூரமாக இருந்து பார்க்குறாங்க. நம்ம குமார் வராரு, அரசி கிட்ட பேச முயற்சி பண்ணுறாரு. அப்போ நம்ம அரசி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நோட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், நீங்களும் உங்கள் அப்பாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்களாமே, இதுக்கு மேலே நமக்கெல்லாம் ஒத்து வராது, நான் ஏதோ தெரியாத தனமாக உங்ககிட்ட பேசிட்டேன், நீங்கள் பேசினதெல்லாம் நான் நம்பினல, அதுதான் என்னோட தப்பு, எனக்கு என் அப்பா அம்மாவும் என் அண்ணனுங்களும் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், என் குடும்பத்தை தாண்டி என் ஆசை காதல் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்க, இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசினதுக்கு பழகுனதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி அவங்க பாட்டுக்கு உள்ளே கிளம்பி போயிடுறாங்க. இப்போ சுகன்யா பார்த்தீங்கன்னா என்னடா இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அது சரி, அது எப்படி உங்கள் கூட திரும்பவும் இன்னைக்கு அனுப்பிச்சி வச்சாங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னதான் மீனா ட்ராமா பண்ணாலும் பாண்டியண்ணனை நான் ரொம்ப ஈஸியாக ஏமாத்திட்டேன்டா, அவங்கக்கிட்ட நான் ரெண்டு கண்ணீரை விட்டு மீனா என்னை இப்படியெல்லாம் பேசிட்டா, என்னை நம்பலை, இந்த குடும்பத்து மேலே எனக்கு அக்கறை இல்லைன்னுலாம் சொல்லிட்டான்னு சொன்னேன்னா அது அவங்களுக்கு சிம்பத்தி ஆயிடுச்சு போல, அதனால டெய்லி நீயே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. சரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அரசியை கன்வின்ஸ் பண்ணிடுவேன், நீங்களே கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குமார் அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ நம்ம சுகன்யா இருந்துட்டு வந்த ஆட்டோவிலே போகிறதுக்காக ஏறுறாங்க. அப்போ பாண்டியனும் நம்ம கோமதியும் இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வந்து, நீங்களும் என்னை நம்பாம தானே இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தான் வந்திருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு வேற அவங்க நினச்சிக்கிறாங்க. ஏன்னா வண்டியிலேருந்து அவங்க வண்டியில் ஏற போகிறாங்க, இறங்குறாங்க இப்போ தான் நினச்சிக்கிட்டாங்க சுகன்யா. அதுக்கப்புறமா எது ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. நாங்கள் இப்போ தான் வந்தோன்னு நீ நினச்சிக்கிட்டு இருப்பப்பா, நாங்கள் அப்போவே வந்துட்டோம், ஆக்சுவலாக நீ வந்த நேரத்துக்கே நாங்களும் இங்கே வந்து சேர்ந்துட்டோம், நாங்கள் நினச்சிருந்தா நாங்களே அரசியை கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்க முடியும், ஆனால் உன்னோட சாயம் வெளுக்கணுங்கிறதுக்காக தான் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. வீட்டுக்கு வாப்பா அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசியை கூப்பிட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. பொய் சொல்கிறாங்களா உண்மையை சொல்கிறாங்களான்னு செக் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா பாண்டியனும் கோமதியும் அங்கே வந்ததா நம்ம அரசிக்கு தெரியாது. அவங்க கிட்ட கேட்கும்போது இதுதான் நடந்துச்சு அப்படின்னு, அதாவது நேற்று என்ன நடந்துச்சு இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மொத்தமாகவே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவப்படுறாரு பாண்டியன். இப்போவாவது புரியுதா, மீனா இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கலாம், ஆனால் எங்கள் வீட்டோட மூத்த பொண்ணு மாதிரி தான் அவள் நடந்துக்கிறா. அவளை பற்றி நீ ஒரு குறை சொன்னீன்னா அதை நாங்கள் கண்ணை மூடிக்கிட்டு நம்பிடுவோம்னு நினச்சியா? அவள் இந்த வீட்டோட இன்னொரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம மீனா ஓடி வந்து பாண்டியனோட காலில் விழுகிறாங்க. எழுப்பா, எந்திரிப்பா, நீ யாரோ என்னமோ சொன்னால் ஏதோ நேற்று கொஞ்ச நாள் தான் ஆகுது இவங்க இங்கே வந்து, அதுக்குள்ளவே நான் உன்னை யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவேனா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பழனி இருந்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறாரு. என்ன பழனி, உன் பொண்டாட்டி எப்படி சொல்கிறேன்னு கஷ்டமாக இருக்கா உனக்கு அப்படின்றாங்க. சேச்சே, அவளே சொன்னாலும் நான் மீனாவை பற்றி யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், எனக்கு தெரியாத மச்சான் மீனாவை பற்றி அப்படின்னு சொல்கிறாரு அவருமே. இந்த குடும்பமே என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களா, இந்த அளவுக்கு என்னை மதிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி மீனாவுக்கே இப்போ தான் தெரியுது. இதுக்கு முன்னாடி அவங்களே கூட ஒரு மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி கிட்ட போய் இப்போ மீனா அழுகுறாங்க, நீங்கள் என்னை தப்பாக நினச்சிட்டீங்களோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு. நான் ஏண்டி உன்னை தப்பாக நினைக்க போகிறேன், அவர் வாயால் சொல்கிறாரு, நான் எவ்வளோ நாளாக உங்ககிட்ட பழகிட்டு இருக்கேன்ல, அதை வச்சு உனக்கு தெரியாதா இந்த வீட்டில் நீ யாருன்னு அப்படின்றாங்க. யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், ஆனால் நீ சொன்னால் நான் கண்டிப்பாக கேட்பேன், அது உனக்கு தெரியாதா, நீ இந்த வீட்டு மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்க, எவ்வளோ பொறுப்பான மருமகளாக நடந்துக்கிறேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவுக்கு இது பெரிய ஒரு ரெகக்னிஷன் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சுகன்யா எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்காக இந்த குடும்பத்தை பழிவாங்கணும்னு நினச்சாங்க இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ அவங்களுக்கே ஒரு பழி உணர்வு வந்துருச்சு. அதாவது இவங்க எல்லாரையும் எதிரியாக பார்க்குற அளவுக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து சுகன்யாவை அவமானப்படுத்திட்டாங்க. அப்போ பாண்டியன் போய் சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, நீ தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்ட, எங்கள் குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒத்தே வராது. ஒன்று நீ இங்கேயே இரு, இனி அந்த வீட்டுக்கு நீ போகக்கூடாது. அப்படி இல்லையா அங்கேயே இருந்துக்கோ, அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. முடிவை நீ தான்ப்பா எடுக்கணும். உன் புருஷன் எங்கே இருக்கானோ அங்கே இருக்கிறது தான் உனக்கு நல்லது. இந்த வீட்டோட வாசப்படி உனக்கு எப்போவுமே ஓப்பனில் தான் இருக்கும். நீ வரணும்னா இங்கேயும் வரலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு இனி நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு சுகன்யாவுக்கு அழுகையாக வந்துடுது. அமைதியாக ரூமுக்கு போயிடுறாங்க. எங்க இப்படி நறுக்குன்னு சொல்லிட்டீங்க அப்படின்றாங்க கோமதி. வேற வழி இல்லை, அவங்க குடும்பத்துக்கும் பிரச்சனை நம்ம குடும்பத்துக்கும் பிரச்சனை அப்படின்ட்டு. பழனி உனக்கு இதில் ஏதாவது வருத்தமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா சரியாக தான் சொன்னீங்க, இல்லை மச்சான் சரியாக தான் சொன்னீங்க. ஏன்னா நானே ஆரம்பத்தில் இப்படி தான் சொன்னேன் அவகிட்ட, அவள் தான் என்கிட்ட கேட்கல, நான் சொல்கிறது எதையுமே கேட்கல, அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறது ரெண்டு குடும்பத்துக்குமே பிரச்சனையை உருவாக்கணும்னு நான் சொல்லியும் கேட்காம போயிட்டா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு இனிமேல் எல்லாமே சரியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அரசி, உன் மேலே நான் வைக்கிற நம்பிக்கையை எப்போவும் நீ எடுக்க மாட்டேன்னு நான் நம்புகிறேன். இனிமேல் உன்னை கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றதுக்கு கூட யாரும் வரமாட்டாங்க. நீ வழக்கமாக எப்படி போவியோ அப்படி போ அப்படின்னு. இல்லைப்பா எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் என்னை கூட யாராவது ஒருத்தங்க கூட்டிகிட்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வந்துடுங்க, அதுதான் எனக்கு நல்லது அப்படின்றாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு. ஆமாம், சுகன்யாத்தை சொல்லாட்டினா கூட அவன் நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்து என்னை ஃபாலோ பண்ணி வருவார், என்னை கன்வின்ஸ் பண்ணிடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு, என்னால் அவருக்கு புரிய வைக்க முடியல அப்படின்ட்டு. இதை கேட்ட உடனே நம்ம பாண்டியனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அரசியை நினச்சி.
விட்டால் போதும்னு அந்த மாதிரி தப்பு பண்ணுற பிள்ளைங்கன்னா அப்படி இருப்பாங்க. ஆனால் என் பிள்ளை நான் சொன்ன வார்த்தைக்கும் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்ததுக்கும் நம்பிக்கையாக இருக்கணும்னு நினைக்கிறாள், அது எனக்கு போதும், இதுதான் என் பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் ரொம்ப திட்டிட்டேன்பா, தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடணும்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் கல்யாண வேலைகள் நல்லபடியாக நடக்கும் தான். இருந்தாலும் குமார் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஒரு தெளிவுபடுத்தணும், ஒரு வார்த்தை பேசணும் அப்படின்னு திரும்பவும் பாண்டியன் அங்கே போகிறாரு. தேவையில்லாதது எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு கோமதி மற்றவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. தேவையில்லாதது எதுவும் பேச மாட்டேன், ஆனால் என் சைட்லேருந்து அவங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்லன்னு, அதெல்லாம் நானே பேசிட்டேன் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இந்த குடும்ப தலைவனா எனக்கு சில பொறுப்புகள் இருக்குது, அவங்க கிட்ட நான் பேசணும், பேசினாதான் எல்லாமே சரியாக வரும் அப்படின்ட்டு பாண்டியன் வந்து கிளம்பி போகிறாரு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுறதுக்காக. இந்த இடத்துல என்ன நடக்க போகுது, அவங்க எப்படி இவங்களுக்கு பதில் சொல்ல போகிறாங்க, ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.